விவசாயிகளுடைய தினம் வாழ்த்து விவசாயிகளுக்கு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்ளும். விவசாயிகளுக்கு இந்த 3 ஆண்டு காலத்தில் முதல்வர்கள் பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். ஆண்டாண்டு தோறும் ஏற்படுகின்ற இயற்கை இடர்பாடுகளுக்கு உடனடியாக நிவாரணமும் வழங்கப்படுகிறது. விவசாயிகள் கடந்த ஆட்சி காலத்திலே விவசாயிகள் தற்கொலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்து இப்பொழுது அத்தகைய நிலைமை இல்லாமல் மக்கள் விவசாயிகள் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல அவர்களுடைய கோரிக்கை எழும் முன்பாகவே நிவர்த்தி செய்கின்ற சாதனை செய்கிறார்கள்.
சார், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த அந்த விவசாயிகள் மாநாட்டில் விவசாயிகளுக்கு உரம் கூட சரியா கிடைக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு வேலுமணி.
அவங்க விவசாயம் பண்ணால் தெரியும், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். விவசாயிகள் எங்கே எல்லா இடங்களிலும் உரங்கள் இருக்கிறது, நெல் விலையும் கிடைக்கிறது. விலை விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். கடந்த ஆண்டுக்கு கடந்த ஆட்சியில் இருந்த இதையும் ஒப்பிட்டு பார்த்தால் விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கரும்புக்கு உரிய விலை கிடைக்கிறது, உரமும் இப்போ தட்டுப்பாடு இல்லாமல் உரமும் கிடைத்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுடைய நிவாரணமும் கிடைத்து கொண்டிருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில் 25 தொகுதிகளை 26 கேட்போம்.
இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்கள் இருக்கிறது. அதுக்கு இன்னும் காலவாசம் இருக்கிறது. நீங்கள் நினைத்த கூட்டணி கட்சி தலைவர்களை நம்முடைய முதல்வர்கள் அவர் என்று இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லா கட்சியும் அது தொடர்ச்சியாக மதிக்கப்படுகிறார்கள். ஆளுங்கட்சி இல்லாத போது எதிர்கட்சியாக இருக்கும்போதே திமுகவுக்கு கூட்டணி அளித்த கட்சிகள் இன்று வரையில் தொடர்ச்சியாக நீடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜெயலலிதா அதிமுக கூட்டணியில் ஆட்சி பொறுப்பேற்ற கூட்டணி விஜயகாந்தும் அவர்களும் கூட்டணி சேர்ந்தார்கள். ஆட்சியை கைப்பற்றி முதலமைச்சர் ஆன போன ஜெயலலிதா அவர்கள் விஜயகாந்தை துரத்தி விட்ட காட்சியும் கடந்த காலங்களில் உண்டு. இதே எல்லா கட்சியும் கூட்டணியை முறித்துக் கொள்வார்கள். ஆனால் இங்கே முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த கூட்டணியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர் கூட்டணி கட்சி தலைவர்களை மதிக்கின்ற அவருடைய பண்பு, அத்தகைய பண்புக்கு அவர்கள் இருக்கிறார்கள்.